அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று பெரியோர்கள் கூறியுள்ளார்கள். அந்த வ- அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையானது உலக தந்தையர் தினமானது உலகம் முழுவதும் உள்ள மக்களால் கொண்டாடப்படுகிறது. உலக தந்தையர் தினத்தை முன்னிட்டு இசைஞானி இளையராஜா ஐயா அவர்கள் இசையமைத்த நாயகன் திரைப்படத்தில் ஒரு பாடலை நான் அப்பாவின் மேன்மை பற்றி சில வரிகளை மாற்றி எழுதியுள்ளேன். அந்த பாடலானது உங்கள் பார்வைக்கு. அப்பா நம் கடவுள் போலே, அப்பா நம் உயிருக்கு மேலே, அப்பா நம் கடவுள் போலே, அப்பா நம் உயிருக்கு மேலே, கொண்டாட வேணும் நீயும் என்னாலும் அடைய போதும். முன்னேற நீயும் படிக்கட்டு வேணும், இளம் வயதில் ஆட்டம் வீணாதான் போகும். அப்பா நம் கடவுள் போலே, அப்பா நம் உயிருக்கு மேலே, கொண்டாட வேணும் நீயும் என்னாலும் அடைய போதும். படிக்கிற வயசுல நல்லா படிக்கணும்டா, நல்லா படிச்சா வாழ்க்கை இனிக்குண்டா. ஆ படிக்கிற வயசுல நல்லா படிக்கணும்டா, நல்லா படிச்சா வாழ்க்கை இனிக்குண்டா.
பாகுபாட்டை ஒழிக்கணும்டா படிக்கும் மாணவ பருவத்திலே. படிக்கணும் படிக்கணும் தினம் தினம்தான், படித்தால் சாதிக்கலாம்டா. நீ முன்னேறு, நாட்டை முன்னேற்று, வெற்றி கொடி நாட்டு. ஹேய். அப்பா நம் கடவுள் போலே, அப்பா நம் உயிருக்கு மேலே, கொண்டாட வேணும் நீயும் என்னாலும் அடைய போதும். தெருவுல திரியிற பல பேரை பார்த்திருக்கேன், வேலை இல்லாத கூட்டத்தை நானும் பார்த்திருக்கேன். கஷ்டப்பட்டு வளர்த்தவரை காயப்படுத்த கூடாது, வறுமையில் உன்னை வளர்த்தவரை வாட வைக்க கூடாது. நீ முன்னேறு, நாட்டை முன்னேற்று, வெற்றி கொடி நாட்டு. ஹோய். அப்பா நம் கடவுள் போலே, அப்பா நம் உயிருக்கு மேலே, அப்பா நம் கடவுள் போலே, அப்பா நம் உயிருக்கு மேலே, கொண்டாட வேணும் நீயும் என்னாலும் அடைய போதும். முன்னேற நீயும் படிக்கட்டு வேணும், இளம் வயதில் ஆட்டம் வீணாதான் போகும். அப்பா நம் கடவுள் போலே, அப்பா நம் உயிருக்கு மேலே, கொண்டாட வேணும் நீயும் என்னாலும் அடைய போதும், என்னாலும் அடைய போதும்.